தமிழகம் மற்றும் புதுச்சேரி மாநில சட்டமன்ற பேரவைத் தேர்தல்கள் அடுத்த மாதம் பதினாறாம் தேதி நடைபெறவிருப்பதை முன்னிட்டு அ இ அ தி மு க பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா கழக வேட்பாளர்களையும் தோழமை கட்சிகளின் வேட்பாளர்களையும் ஆதரித்து நாளை முதல் சூறாவளி தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்தை தொடங்குகிறார். சென்னை தீவுத்திடலில் நாளை மாலை நடைபெறும் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கழக வேட்பாளர்களுக்கு ஆதரவாக தீவிர பிரச்சாரம் மேற்கொள்ளும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தொடர்ந்து மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரை தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் புதுச்சேரியிலும் பிரம்மாண்ட பொதுக்கூட்டங்களில் உரையாற்றி பொதுமக்களிடம் வாக்கு சேகரிக்கிறார். தங்களின் பேராதரவை தெரிவிப்பதற்காக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் வருகையை பொதுமக்கள் மிகுந்த ஆவலுடன் எதிர்நோக்கியுள்ளனர். தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் கேரள மாநில சட்டப்பேரவை பொதுத் தேர்தல்களை முன்னிட்டு அ இ அ தி மு க பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெ ஜெயலலிதா நாளை தமது சூறாவளி தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்தை தொடங்குகிறார். இதன்படி சென்னை டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர், பெரம்பூர், கொளத்தூர், வில்லிவாக்கம், திருவிக நகர், எழும்பூர், ராயபுரம், துறைமுகம், சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி, ஆயிரம் விளக்கு, அண்ணா நகர், விருகம்பாக்கம், சைதாப்பேட்டை, தியாகராய நகர், மயிலாப்பூர், வேளச்சேரி, சோழிங்கநல்லூர், ஆலந்தூர், மதுரவாயல், மாதவரம், திருவொற்றியூர் ஆகிய தொகுதிகளில் அ இ அ தி மு க சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து சென்னை தீவுத்திடலில் நாளை மாலை நடைபெறும் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா எழுச்சியுரையாற்றி வாக்கு சேகரிக்கிறார். வரும் பதினோராம் தேதி விருத்தாச்சலம், நெய்வேலி, பன்ருட்டி, கடலூர், குறிஞ்சிப்பாடி, புவனகிரி, சிதம்பரம், காட்டுமன்னார் கோயில், பெரம்பலூர், குன்னம், அரியலூர், ஜெயங்கொண்டம், திட்டக்குடி ஆகிய தொகுதிகளுக்கான தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் நடைபெறுகிறது. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா இந்த பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேருரையாற்றுகிறார். வரும் பதிமூன்றாம் தேதி தருமபுரி, பாலக்கோடு, பென்னாகரம், பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், ஊத்தங்கரை, பர்கூர், கிருஷ்ணகிரி, வேப்பனஹள்ளி, ஓசூர், தளி ஆகிய தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை ஆதரித்து தருமபுரியில் நடைபெறும் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உரையாற்றி வாக்கு சேகரிக்கிறார். வரும் பதினைந்தாம் தேதி அன்று அருப்புக்கோட்டை, ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சாத்தூர், சிவகாசி, விருதுநகர், திருச்சுழி, சிவகங்கை, மானாமதுரை, பரமக்குடி, ராமநாதபுரம், முதுகுளத்தூர், விளாத்திக்குளம், கோவில்பட்டி ஆகிய தொகுதிகளுக்கான தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் நடைபெறுகிறது. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா இந்த பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றி ஆதரவு திரட்டுகிறார்.
வரும் பதினெட்டாம் தேதி காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புதூர், பல்லாவரம், தாம்பரம், செங்கல்பட்டு, திருப்போரூர், செய்யூர், மதுராந்தகம், உத்திரமேரூர், கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, திருத்தணி, திருவள்ளூர், பூந்தமல்லி, ஆவடி, அம்பத்தூர், செய்யார், வந்தவாசி ஆகிய தொகுதிகளின் வேட்பாளர்களை ஆதரித்து காஞ்சிபுரத்தில் நடைபெறும் பிரம்மாண்ட தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா எழுச்சியுரையாற்றி வாக்கு சேகரிக்கிறார். வரும் இருபதாம் தேதி சேலம் மேற்கு, சேலம் வடக்கு, சேலம் தெற்கு, கங்கவல்லி, ஆத்தூர், ஏற்காடு, ஓமலூர், மேட்டூர், எடப்பாடி, சங்ககிரி, வீரபாண்டி, ராசிபுரம், சேந்தமங்கலம், நாமக்கல், பரமத்தி வேலூர், திருச்செங்கோடு ஆகிய தொகுதிகளின் வேட்பாளர்களுக்கு ஆதரவாக சேலத்தில் நடைபெறும் பிரம்மாண்ட தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பங்கேற்கிறார். வரும் இருபத்தி மூன்றாம் தேதி திருச்சிராப்பள்ளி மேற்கு, திருச்சிராப்பள்ளி கிழக்கு, ஸ்ரீரங்கம், மணப்பாறை, திருவெறும்பூர், லால்குடி, மண்ணச்சநல்லூர், முசிறி, துறையூர், அரவக்குறிச்சி, கரூர், கிருஷ்ணராயபுரம், குளித்தலை, கந்தர்வக்கோட்டை, விராலிமலை, புதுக்கோட்டை, திருமயம், ஆலங்குடி, அறந்தாங்கி ஆகிய தொகுதிகளுக்கான தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் திருச்சிராப்பள்ளியில் நடைபெறுகிறது. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா இந்த பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் உரையாற்றி பொதுமக்களிடம் பேராதரவு திரட்டுகிறார். வரும் இருபத்தி ஏழாம் தேதி மதுரை கிழக்கு, மதுரை வடக்கு, மதுரை தெற்கு, மதுரை மையம், மதுரை மேற்கு, மேலூர், சோழவந்தான், திருப்பரங்குன்றம், திருமங்கலம், உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, பெரியகுளம், போடிநாயக்கனூர், கம்பம், பழனி, ஒட்டன்சத்திரம், ஆத்தூர், நிலக்கோட்டை, நத்தம், திண்டுக்கல், வேடச்சந்தூர், காரைக்குடி, திருப்பத்தூர், திருவாடானை ஆகிய தொகுதிகளின் வேட்பாளர்களை ஆதரித்து மதுரையில் நடைபெறும் பிரம்மாண்ட தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பங்கேற்று பேராதரவு திரட்டுகிறார். வரும் மே மாதம் ஒன்றாம் தேதி கோயம்புத்தூர் வடக்கு, கோயம்புத்தூர் தெற்கு, மேட்டுப்பாளையம், கவுண்டம்பாளையம், சிங்காநல்லூர், சூலூர், தொண்டாமுத்தூர், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, வால்பாறை, பல்லடம், உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளம், உதகமண்டலம், கூடலூர், குன்னூர் ஆகிய தொகுதிகள் மற்றும் கேரள மாநிலத்திற்கு உட்பட்ட ஏழு சட்டமன்ற தொகுதிகளின் வேட்பாளர்களை ஆதரித்து கோயம்புத்தூரில் நடைபெறும் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா எழுச்சியுரையாற்றி பொதுமக்களிடம் வாக்கு சேகரிக்கிறார். மே மாதம் மூன்றாம் தேதி விழுப்புரம், செஞ்சி, மயிலம், திண்டிவனம், வானூர், விக்கிரவாண்டி, திருக்கோயிலூர், உளுந்தூர்பேட்டை, ரிஷிவந்தியம், சங்கராபுரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கீழ்பென்னாத்தூர் ஆகிய தொகுதிகளின் வேட்பாளர்களை ஆதரித்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா விழுப்புரத்தில் நடைபெறும் மாபெரும் பொதுக்கூட்டத்தில் எழுச்சியுரையாற்றுகிறார்.
மே மாதம் ஐந்தாம் தேதி அன்று பெருந்துறை, பவானி, அந்தியூர், கோபிச்செட்டிப்பாளையம், பவானி சாகர், ஈரோடு கிழக்கு, ஈரோடு மேற்கு, மொடக்குறிச்சி, அவிநாசி, திருப்பூர் வடக்கு, திருப்பூர் தெற்கு, தாராபுரம், காங்கேயம், குமாரபாளையம் ஆகிய தொகுதிகளின் வேட்பாளர்களை ஆதரித்து ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் நடைபெறவிருக்கும் பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா எழுச்சியுரையாற்றி தீவிர தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். மே மாதம் எட்டாம் தேதி அன்று தஞ்சாவூர், திருவிடைமருதூர், கும்பகோணம், பாபநாசம், திருவையாறு, ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, பேராவூரணி, சீர்காழி, மயிலாடுதுறை, பூம்புகார், நாகப்பட்டினம், கீழ்வேளூர், வேதாரண்யம், திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி, திருவாரூர், நன்னிலம் ஆகிய தொகுதிகளின் வேட்பாளர்களை ஆதரித்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தஞ்சாவூரில் நடைபெறவிருக்கும் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் எழுச்சியுரையாற்றுகிறார். மே மாதம் பத்தாம் தேதி அன்று திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, சங்கரன் கோவில், வாசுதேவநல்லூர், கடையநல்லூர், தென்காசி, ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், நாங்குநேரி, ராதாபுரம், தூத்துக்குடி, திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம், ஒட்டப்பிடாரம், கன்னியாகுமரி, நாகர்கோவில், குளச்சல், பத்மநாபபுரம், விளவங்கோடு, கிள்ளியூர் ஆகிய தொகுதிகளின் வேட்பாளர்களை ஆதரித்து திருநெல்வேலியில் நடைபெறவிருக்கும் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உரையாற்றி பொதுமக்களிடம் பேராதரவு திரட்டுகிறார். மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி அன்று வேலூர், அணைக்கட்டு, குடியாத்தம், வாணியம்பாடி, ஆம்பூர், ஜோலார்பேட்டை, திருப்பத்தூர், அரக்கோணம், சோளிங்கர், காட்பாடி, ராணிப்பேட்டை, ஆற்காடு, கீழ்வைத்தியனான்குப்பம், போளூர், ஆரணி, செங்கம், கலசப்பாக்கம் ஆகிய தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை ஆதரித்து வேலூரில் நடைபெறவிருக்கும் பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உரையாற்றி ஆதரவு திரட்டுகிறார். இதனிடையே ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி புதுச்சேரி மாநிலத்தில் மண்ணாடிப்பட்டு, திருபுவனை, ஊசுடு, மங்களம், வில்லியனூர், உழவர்கரை, கதிர்காமம், இந்திரா நகர், தட்டாஞ்சாவடி, காமராஜ் நகர், லாஸ்பேட்டை, காலாப்பட்டு, முத்தியால்பேட்டை, ராஜ்பவன், உப்பளம், உருளையன்பேட்டை, நெல்லித்தோப்பு, முதலியார்பேட்டை, அரியாங்குப்பம், மணவெளி, ஏம்பலம், நெட்டப்பாக்கம், பாகூர், நெடுங்காடு, திருநள்ளார், காரைக்கால் வடக்கு, காரைக்கால் தெற்கு, நிரவி, திருப்பட்டினம், மாஹே, ஏனம் ஆகிய தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை ஆதரித்து புதுச்சேரியில் நடைபெறவிருக்கும் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உரையாற்றி கழக வேட்பாளர்களுக்கு ஆதரவாக தீவிர தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்கிறார்.